நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோட ரொம்பவே பிரம்மாண்டமா ஆரம்பிச்சு இதனுடைய இறுதி கட்டத்தை அடைஞ்சு இதனுடைய கிராண்ட் ஃபினாலேக்கான ஃபைனலிஸ்ட் தேர்ந்தெடுக்கிறதுக்காக இந்த வாரம் Ticket To Finale round நடக்குது. இதுல இந்த சீசனுடைய Top 10 போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்ச மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி தெறிக்க விட்டு எப்படியாவது இந்த சீசனுடைய ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா போகணுன்றதுக்காக வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணி அசத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த வாரம் நடக்கிற Ticket To Finale ரவுண்ட்ல யார் வெற்றி பெற்று முதல் ஃபைனலிஸ்டா போயிருக்காங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கலந்துகிட்ட 25 போட்டியாளர்களும் ஒவ்வொரு வாரமும் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு அதுல வெற்றி பெற்று அதுல இருந்து John Jerome, Vignesh, Sanju, Srinidhi Ramakrishnan, Srinidhi Sriprakash, Jeevitha, Lincy Diana, Daisy, Vaishnavi மற்றும் ஸ்ருதி இவங்க எல்லாருமே Top 10 போட்டியாளர்களா வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த வாரம் நடந்த Ticket To Finale ரவுண்ட்ல தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை போட்டு எப்படி அது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. ஆனா அதுல இருந்து John Jerome, Jeevitha, Vignesh, Srinidhi Ramakrishnan, Vaishnavi, Daisy மற்றும் srinidhi ஸ்ரீபிரகாஷ் இந்த 7 போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் ரொம்பவே அற்புதமா பெர்ஃபார்ம் பண்ணி நடுவருடைய பெரிய அளவுல பாராட்டுதலை ஸ்கோரையும் வாங்கி கோல்டன் ஷவர் பெற்று ஃபைனலிஸ்ட் சேருக்கு போயிருக்காங்க. இதுல ஒவ்வொருத்தருடைய பொசிஷனும் பெர்ஃபார்மன்ஸ் போக போக மாற மாற இறுதியா John Jerome, Jeevitha, Vignesh மற்றும் srinidhi இவங்க 4 பேர்ல ஒருத்தர் தான் இந்த Super Singer Season 10 உடைய Ticket To Finale வெற்றி பெற்று முதல் ஃபைனலிஸ்டா போயிருக்காங்க. அவங்களுக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 உடைய Ticket To Finale ரவுண்ட்ல பெர்ஃபார்ம் பண்ற இந்த Top 10 போட்டியாளர்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் யார் இந்த சீசனுடைய முதல் ஃபைனலிஸ்டா போகணுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season 10ல இப்ப இருக்க Top 10 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.